வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வணக்கம்.
ஸ்ரீமத் பாம்பன் சுவாமிகள் அருளிய குமாரஸ்தவம். ஓம் ஷண்முக பதயே நமோ நம. ஓம் ஷண்மத பதயே நமோ நம. ஓம் ஷட்க்ரீவ பதயே நமோ நம. ஓம் ஷட்க்ரீட பதயே நமோ நம. ஓம் ஷட்கோண பதயே நமோ நம. ஓம் ஷட்கோஷ பதயே நமோ நம. ஓம் நவநிதி பதயே நமோ நம. ஓம் சுபநிதி பதயே நமோ நம. ஓம் நரபதி பதயே நமோ நம. ஓம் சுரபதி பதயே நமோ நம. ஓம் நடச்சிவ பதயே நமோ நம. ஓம் ஷடாஷர பதயே நமோ நம. ஓம் கவிராஜ பதயே நமோ நம. ஓம் தவராஜ பதயே நமோ நம. ஓம் இகபர பதயே நமோ நம. ஓம் புகழ்முனி பதயே நமோ நம. ஓம் ஜெய ஜெய பதயே நமோ நம. ஓம் நயநய பதயே நமோ நம. ஓம் மஞ்சுன பதயே நமோ நம. ஓம் குஞ்சரி பதயே நமோ நம. ஓம் வள்ளி பதயே நமோ நம. ஓம் மல்ல பதயே நமோ நம. ஓம் அஸ்தர பதயே நமோ நம. ஓம் சஸ்ஸர பதயே நமோ நம. ஓம் சஷ்டி பதயே நமோ நம. ஓம் இஷ்டி பதயே நமோ நம. ஓம் அபேத பதயே நமோ நம. ஓம் சுபோத பதயே நமோ நம. ஓம் வியூக பதயே நமோ நம. ஓம் மயூர பதயே நமோ நம. ஓம் பூத பதயே நமோ நம. ஓம் வேத பதயே நமோ நம. ஓம் புராண பதயே நமோ நம. ஓம் பிராண பதயே நமோ
நம. ஓம் பக்த பதயே நமோ நம. ஓம் முக்த பதயே நமோ நம. ஓம் அகார பதயே நமோ நம. ஓம் உகார பதயே நமோ நம. ஓம் மகார பதயே நமோ நம. ஓம் விகாச பதயே நமோ நம. ஓம் ஆதி
பதயே நமோ நம. ஓம் பூதி பதயே நமோ நம. ஓம் அமார பதயே நமோ நம. ஓம் குமார பதயே நமோ நம. ஓம் சரவண பவ. முருகா சரணம். இந்த குமாரஸ்தவத்தை தினமும் வீட்டில் பாராயணம் பண்ணுறது மூலயமா நம்மளோட எதிரிகளோட தொல்லை அகலும். நம்மளோட பண கஷ்டம், நம்ம குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனைகள் எல்லாம் முருகன் வந்து தகர்த்தெறிவார்.
ஸ்ரீமத் பாம்பன் சுவாமிகள் அழகாக நம்மளுக்கு குமாரஸ்தவத்தை தொகுத்து கொடுத்துருக்காரு. இதை நம்ம தினமும் பாராயணம் பண்ணுறது மூலயமா நம்மளோட பிரச்சனைகள் அனைத்தும் தீரும். நன்றி, வணக்கம்.